கடவுள் தான் படைத்த பூமியில் நிறைய குழப்பங்களும் பிரச்சனைகளும் இப்போ உருவாயிருச்சு. சரி, இது இப்படியே போனால் நல்லதில்லை, நாம் போய் என்ன பண்ணல, பூரா பிரச்சனையும் தீர்த்து வச்சுட்டு நிம்மதியான உலகத்தை உருவாக்கி கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பூமிக்கு வர்றாரு. அப்போது முதல்ல ஒரு மனுஷனை சந்திக்கிறாரு. அவன் ஒரு சின்ன பாறை மேலே உட்காந்து ஓன்னு அழுதுட்டு இருக்கிறான். இவர் அவனுக்கு முன்னாடி போய், ஏய் நிப்பாட்டுப்பா, ஏப்பா அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னதையும் அவன் பார்த்துட்டு, ஆ கடவுளே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி போட்டு கடவுளை பார்த்துட்டு கும்பிட்டு கால் விழுந்து மறுபடியும் ஓன்னு அழுதுக்க ஆரம்பிச்சிட்டான். ஏப்பா நிறுத்துப்பா, இந்த மாதிரி நான் பிரச்சனைகளை பூரா சால்வ் பண்ண வந்துக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, நான் தீர்த்து வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கும், நீ முதல்ல சொல்லு அப்படிங்கிறாரு. அப்போ அவன் சொல்கிறான், சாமி நீங்கள் வரக்கு முன்னாடி ஒரு 10 ரூபா வச்சுருந்துங்க, அது தொலைஞ்சு போச்சு சாமி, அதான் ஓன்னு அழுதுட்டு இருக்கிற, அது இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி போட்டு அழுகிறான். இதான் ஒரு பிரச்சனை, நல்லா இரு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு 500 ரூபாயை வர வைக்கிறாரு. இந்தா பிடிச்சிக்கோ, ஒரு 500 என்ன, நீ 4-5 500 தான் சொல்லி போட்டு 5 500 நோட்டை ரெடி பண்ணி கையில் கொடுத்துறாரு. கொடுத்ததுக்கப்புறம் எங்கே சிரி அப்படிங்காடி 32 பல்லும் தெரியுமா ஈன்னு சிரிக்கிறான். ஓகே, இப்படியே சிரிச்சுட்டே இரு, நல்லா இரு அப்படின்னு சொல்லி போட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போகிறாரு. அவர் 10 எட்டும் கூட வச்சிருக்க மாட்டார், அதை விட ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டேன் அந்த மனுஷன். இவருக்கு ஒன்றும் புரியல. டேய் எதுக்குடா அப்பா அழுகுற, அதான் உன்னோட 10 ரூபா தொலைஞ்சு போனது வந்துருச்சல்ல, அதுக்கு பதில் இப்போ 2500 ரூபாய்க்கு பக்கம் வந்துருச்சல்ல, இப்போ எதுக்குடா மறுபடியும் அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு திரும்பி வந்து. இவன் வந்துட்டு, சாமி நீங்கள் செஞ்செல்லாம் சரிதானுங்க, காணாமல் போன 10 ரூபாய்க்கு பொதுவாக 2500 ரூபா நீங்கள் வேறு வச்சு கொடுத்துட்டீங்க, இருந்தாலுமே என்னடா இருந்தாலும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, அந்த 10 ரூபா மட்டும் தொலைஞ்சு போனது இருந்து இல்லைங்களா, அது மட்டும் போய் இருந்ததுன்னா 2510 ரூபா இருந்திருக்குமில்லங்கிற, வெறும் 2500 ரூபா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு மறுபடியும் ஓனாக இருக்க ஆரம்பிச்சிட்டா. கடவுள் அப்படியே கப்புன்னு ஆயிட்டாரு. அடே சண்டாளா, உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் நான் இல்லை, எனக்கு மேலே இருக்கிற கடவுள் வந்தாலும் கூட, கடவுளுக்கு கடவுளே வந்தாலும் உங்களோட பிரச்சனை எல்லாம் தீர்க்க முடியாதா சாமி அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பூமியை விட்டே போயே போயிட்டாரா. அப்போத்தான் கடவுளுக்கே புரிஞ்சுதா, இந்த பூமியில் உருவான பிரச்சனைகளுக்கு அத்தனை காரணம் யார் அப்படின்னு அவரு தெரிஞ்சுக்கிட்டாராம். இந்த கதையின் மூலியம் நாமளும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, நமக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு எல்லாமே காரணம் நாம தான் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட்டோம்னா நம்ம பிரச்சனை அத்தனையுமே எளிமையாக தீர்த்து நிம்மதியாக வாழலாம் அப்படிங்கிற நல்லா புரிஞ்சுக்கணும்.